Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து கேரளா தமிழ்நாடு இரண்டு மாநிலங்களையே உலுக்கக்கூடிய அளவில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு. நீதிபதி அவர்கள் வந்து தன்னுடைய காதலனுக்கு விஷம் கொடுத்து கொன்ற அந்த பெண்ணுக்கு வந்து மரண தண்டனை விதித்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு காதலனை நம்ப வச்சு அவனை வரவழைச்சு இனிமையாக பேசி ஜூஸ்லையும் கஷாயத்திலையும் விஷம் கலந்து கொடுத்து அந்த காதலனை இறக்க செய்த அந்த பெண்ணுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு கேரளாவில் உள்ள எல்லா மக்களும் விடுத்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. இப்படி தன்னுடைய காதலனை வந்து ஆசை வார்த்தை கூட்டி அழைத்து விஷம் கொடுத்து சாவடித்த அந்த பெண்ணுடைய இந்த முடிவுக்கு என்ன காரணம், நடந்தது என்னங்கிற நிகழ்ச்சிகளை சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கேட்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கேரளாவுடைய அந்த பார்டரில் வந்து கேரளா எல்லா பாறசாலை பகுதியைச் சேர்ந்தவர் தான் 23 வயது இளைஞன் வந்து ஷாருன்ராஜுங்கிறவர். இவருக்கு அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த கிரீஷ்மாங்கிற பெண்ணுக்கு வந்து காதல் ஏற்படுது. இந்த ரெண்டு பேரும் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து ஒரே கல்லூரியில் படிக்கலை, வெவ்வேறு கல்லூரியில் படித்தாலும் அந்த கல்லூரிக்கு போகிறதுக்கு ஒரே வாகனத்தில் போகிற பழக்கத்தை உள்ளவங்களாக இருக்கிறாங்க. இப்படி ரெண்டு பேரும் ஒரே வாகனத்தில் போகிறதுனால நாளடைவில் அவருக்குள்ள காதல் மலருது. ரெண்டு பேரும் பழகி காதல் ஆகிறாங்க. இந்த சரண்ராஜ் வந்து வேற கல்லூரியில் படிக்கிறாரு, வேற டிகிரி படிக்கிறாரு. இந்த பெண் வந்து வேற கல்லூரியில் வேற டிகிரி படிக்கிறாங்க. பேருந்தில் ஏற்பட்ட அந்த நட்பு காதலாக மாறி இருவரும் இணக்கமான காதலராகிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் கடந்த 23/10/2022 அன்னைக்கு அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, அவருக்கு ஃபோன் பண்ணி, யாருக்கு, தன்னுடைய காதலனுக்கு ஃபோன் பண்ணி, எங்கள் வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஒரு காதலி தன்னை வந்து இப்படி அழைச்சா எந்த ஒரு காதலனுக்கு வந்து உடனே போகாமல் இருக்க முடியுமா? ஆச்சரியமா உடனே புறப்பட்டு என்ன பண்ணுறாரு, அந்த வீட்டுக்கு போகிறாரு. போகிறப்ப என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணு வந்து பக்கத்தில் ஒரு கஷாயம் வச்சுருக்குது. இது என்ன கஷாயம்னு கேட்குறாரு. இது வந்து என் முதுகு வலிக்கு சாப்பிட்றது, வலிகளை போக்குன்னொன்னே நீங்களும் குடிங்கன்னு சொல்லி கொடுக்குது. சரி நல்லா இருக்கும் போல இருக்குன்னு நினச்சி என்ன பண்ணுறாரு இவர், அதில் வந்து ஒரு கப் கஷாயத்தை வாங்கி சாப்பிட்றாரு. அது கசக்குது. கசக்குதுன்னு சொன்ன பிறகு என்ன பண்ணுது, அது ஒரு ஜூஸ் கொடுத்து இந்த ஜூஸை சாப்பிடுங்குது. ஜூஸையும் சாப்பிட்றாரு. சாப்பிட்டு விட்டு இவர் வெளியே வர்றாரு. வெளியே வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து இவருக்கு வந்து ஒரு மாதிரி ஒமட்டல் மாதிரி வருது.
வாந்தி எடுக்கிற போல வருது, வாந்தி எடுக்கிறாரு. உடனே வயிறு வலி வருது, தலையெல்லாம் கிருன்னு சுற்றுது. ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்த உடனே உடனே ஒரு நண்பரை கூப்பிட்டு, அப்பா எனக்கு இந்த மாதிரி வயிறு வலிக்குது, வாந்தி வருது, தலையெல்லாம் சுற்றுதுங்கிறாரு. உடனே அவரை கூப்பிட்டுக்கிட்டு அந்த நண்பர் என்ன பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்க ஒரு மருத்துவமனையை கூட்டிகிட்டு போகிறாரு. அங்கே போய் அவருக்கு வந்து சிகிச்சை கொடுக்குறாங்க. சிகிச்சையில் வந்து பலன் இல்லை. அந்த வாந்தியும் மயக்கமும் அந்த வலியும் தொடர்ந்து இருக்குது. இப்படி இருந்தவுடனே என்ன பண்ணுறாங்க, சரி இவரை வந்து வேறு இடத்துல தான் சேர்க்கணும்னு சொல்லி திருவனந்தபுரத்தில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் போயிட்டு அட்மிட் பண்ணுறாங்க. அட்மிட் பண்ணுற போகிறப்ப வந்து அந்த மருத்துவரெல்லாம் வந்து என்ன சாப்பிட்டீங்க, என்ன வச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர் நான் அப்படி ஒன்றும் வித்தியாசமாக சாப்பிடலைங்கிறாரு. அப்போ இவர் வந்து இந்த மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நண்பர்கிட்ட சொல்லியிருப்பார். அவன் கேட்குறான், என்னப்பா சாப்பிட்டேன்? நான் ஒன்றும் சாப்பிடலடா, என் லவ்வர்ஸ் காதலி வீட்டுக்கு தான் போனேன், அந்த பொண்ணு ஜூஸ் தான் குடிச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஜூஸ் எல்லாம் அப்படி ஒன்றும் பெருசாக இருக்க வாய்ப்பு இல்லையே அப்படின்னு அவன் மனசுக்குள்ளே நினச்சிருப்பான். ஆனால் இந்த டாக்டர்கிட்ட வந்து இந்த பையன் வந்து தான் என்ன சாப்பிட்டோங்கிற விவரத்தை சொல்லவே இல்லை. அப்போ கடைசியாக வந்து நிலைமை ரொம்ப மோசமான பிறகு தொடர்ந்து 7 to 10 நாளைக்கு இதே நிலைமை நீடிக்குது. அப்போ அந்த மருத்துவர் வந்து திருப்பி திருப்பி கேட்குறாங்க, நீ என்ன சாப்பிட்டீங்க, ஏதோ உங்களுக்கு வித்தியாசமான ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சுங்கிறப்ப அவர் சொல்கிறாரு, அன்றைய தினம் வந்து நான் வந்து ஒரு உடல் வலிக்காக ஒரு கஷாயம் சாப்பிட்டேன், அந்த கஷாயம் சாப்பிட்டப்ப கொஞ்சம் கசந்துச்சு, அப்புறம் ஜூஸ் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாரு. இப்படி சொன்ன உடனே டாக்டர் வந்து சரி ஏதோ அந்த உணவு வந்து ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க, ஒரு கற்பனை பண்ணாங்க. ஆனால் இவர் வந்து இதை நான் எந்த இடத்துல சாப்பிட்டேன், யார் கொடுத்ததுங்கிற விவரத்தை சொல்லவே கிடையாது. இப்படி இருக்கிற நிலைமையில இவர் நிலைமை ரொம்ப மோசமாகுது. உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த நண்பர் என்ன பண்ணுறாரு, இந்த பெற்றோருக்கு இந்த தகவலை சொல்கிறாரு, இது வந்து ஏதோ ஃபுட் பாய்சன் ஆகிருக்கு. அதை வந்து கடைசியாக அந்த பையன் வந்து அவன் காதலியை சந்திச்சிருக்கான், அந்த அங்கே ஜூஸ் சாப்பிட்டதா சொல்கிறான் அப்படின்னோடனே அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. இல்லை நீங்கள் இதை விசாரிங்க, எனக்கு என்னமோ என் மகனுக்கு வந்து ஏதாவது விஷம் கிஷம் கலந்து கொடுத்துருப்பாங்களோ ஒரு சந்தேகம் வருதுன்னு சொல்லி இந்த பையனுடைய தாயும் அந்த சாரன்ராஜுடைய தாயும் அவங்க அப்பா மாமா எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த போலீஸார் வந்து மருத்துவமனையில் போய் கேட்குறாங்க. அப்போ கூட அந்த பையன் வந்து என்ன சொல்கிறாரு, தன் காதலியை பற்றி தப்பாக சொல்லலை, இல்லை அவங்க அப்பெல்லாம் எனக்கு எதுவும் செய்யக்கூடிய ஆள் இல்லை, எனக்கு நம்பகமான ஆள், எனக்கு பிரியமான காதலி, எனக்கு ஏதோ வேறு கோளாறு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி இவர் என்ன பண்ணுறாரு, மறுத்துறாரு. இந்த நிலைமையில் 11வது நாள் மிக கடுமையான சூழ்நிலை ஏற்பட்டு இவருடைய வலி அதிகமாயிட்டு இவருடைய உறுப்புகள்லாம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்துடுறாரு.
உயிரிழந்த உடனே இந்த காவல்துறை என்ன பண்ணுறாங்க, இதை வந்து சந்தேக மரணமாக வந்து பதிகிறாங்க. ஏன்னா அந்த பெற்றோர்கள் சொல்கிறாங்க, இல்லை என் பையன் வந்து இது இயற்கை மரணம் இல்லை, யாரோ இவருக்கு வந்து ஒரு விஷத்தையோ ஏதோ ஒன்று கெடுதலை பண்ணியிருக்கணும், இதை நீங்கள் விசாரிங்க, குறிப்பாக அதோடைய காதலியை விசாரிங்கன்னு இவங்க பெட்டிஷன் கொடுத்த உடனே போலீஸார் போய் அந்த காதலிகிட்ட போய்ட்டு விசாரிக்கிறாங்க. யார்? அந்த கிரேஷ்மாட்டை விசாரிக்கிறப்ப அந்த அம்மா சொல்லுது, என்னை வந்து பார்த்தாரு உண்மைதான், நான் ஜூஸ் கொடுத்தேன் உண்மைதான், ஆனால் அந்த ஜூஸ் கொடுத்த பிறகு தான் நான் அந்த பாட்டிலில் கவனித்தேன், அந்த டேட் எக்ஸ்பைரி ஆகிருந்துச்சு, அதை நான் கவனிக்காமல் வாங்கிட்டேன். ஒருவேளை அந்த பாட்டிலில் எக்ஸ்பைரி ஆன உணவை நான் அவருக்கு கொடுத்ததுனால அவர் உயிருக்கு வந்து ஆபத்து ஏற்பட்டிருக்கலாம், இவருடைய இந்த சாவுக்கு நான் தான் காரணம், என்னை கைது பண்ணுங்க, நான் கொலகாரி ஆகிட்டேன்னு சொல்லி அழுது புலம்பியிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில். இந்த அம்மாவுடைய அலறல் கதறலை கேட்டோன்னே போலீஸுக்கே ஒரு சந்தேகம், சரி இந்த அம்மா வந்து கொன்றிருக்க வாய்ப்பு இல்லை, அப்படி உண்மையாகவே வந்து இது வந்து ஏதோ ஒரு தவறு தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சரி விசாரிச்சுக்கோ போமான்னு சொல்லி இந்த அம்மாவை அமுச்சு வச்சிடுறாங்க. இந்த கேஸ் வந்து சந்தேகப்படுற கேஸ் ஆகிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறப்ப போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் வந்து கடுமையான விஷம் பாதிக்கப்பட்டு அவர் இறந்திருக்காருன்னு ரிப்போர்ட் வருது. அப்போ இந்த விஷம் வந்து எந்த வகையான விஷம், எப்படிப்பட்ட விஷயங்கிறப்ப இது உயிர்கொல்லி விஷம் தான் உள்ளே கொன்றிருக்காருன்னு சொல்ல உடனே இந்த வழக்கை சிபிஐக்கு மாட்டுறாங்க. சிபிஐ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணை போயிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்கள்ட்டையும் இந்த பொண்ணு இதே தகவலை தான் சொல்லுது. ஆனால் சிபிஐ வந்து துருவி துருவி விசாரிப்பாங்கல்ல, அப்படி விசாரிக்கிறப்ப ஒரு கட்டத்தில் வந்து அந்த பொண்ணு வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கிறது. ஆமாம், நான் தான் வந்து அவருக்கு விஷம் கொடுத்து அவரை வந்து சாகடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறது. ஏன் அந்த மாதிரி செஞ்சாங்கிறப்ப தான் கதையெல்லாம் வெளியே வருது. என்ன நடந்திருக்குன்னா, இந்த கிரேஷ்மாவும் இந்த ஷாரன் ராஜும் காதலிச்சது அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்கல. அந்த வீட்டுக்கு காதலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோன்னே என்ன பண்ணுறாங்க, நீ அந்த பையனை காதலிக்கக்கூடாது, உனக்கு நாங்கள் வேறு இடத்துல வரன்னு பார்த்துருக்கோம்னு சொல்லி ஒரு இராணுவ வீரருக்கு இந்த பொண்ணை கட்டுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ஏற்பாடு பண்ணி பேசி முடித்து நிச்சயதார்த்தம் பண்ணிடுறாங்க. இந்த நிச்சயதார்த்தம் பண்ணின செய்தி கிடைச்ச உடனே இந்த சாரன்ராஜ் என்ன பண்ணுறாரு, இந்த பெண்ணை போய் சந்திக்கிறார். என்ன உங்கள் வீட்டில் நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாங்களாமா? ஆமாம் பண்ணிட்டாங்க, ஆனால் அதுக்கு நான் உடன்படலை, எங்கள் வீட்டு சூழ்நிலையினால நான் நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துக்கிட்டேன், ஆனால் நான் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம தான் வாழ போகிறோம்னு சொல்லி அவன் சாரன்ராஜுக்கு ஆறுதலான பதிலை சொல்லிட்டு இது வந்து வீட்டுக்கு தெரியாமல் வெளியில் அவரை வந்து பல முறை சந்திச்சிருக்கு. பல முறை சந்தித்த இந்த கிரேஷ்மா என்ன மனசுக்குள்ளே திட்டம் போடுதுன்னா, நம்ம வீட்டில் தேர்வு செய்த மாப்பிள்ளையை தான் நம்ம கட்டிக்கணும், வேறு வழி இல்லை. அதே சமயம் இந்த சாரன்ராஜ் நம்மளை விடமாட்டான் போல இருக்கு, இவன்கிட்ட வந்து நம்ம தப்பிச்சு அந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டோம்னா இவனோட இருந்தால் நம்ம புகைப்படங்களை எல்லாம் வெளியிட்டு நம்மளை வந்து அசிங்கப்படுத்திடுவான், நம்மளுடைய வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் ஆக்கிடுவான். அதனால ஒன்று நம்ம நிச்சயம் பண்ண மாப்பிள்ளையை வந்து கட்டிக்காமல் இருக்கணும், அல்லது இவரை வந்து காலி பண்ணணுங்கிற முடிவுக்கு கிரேஸ்மா வர்றா. கிரேஸ்மா வந்து படித்த பொண்ணு, ஆங்கிலவியல் BA 2ஆம் வருடம் படிக்கிற பொண்ணு, விவரமான பொண்ணு. இந்த பையனுக்கு வந்து சாரன்ராஜுக்கு வயசு 23, இந்த பொண்ணுக்கு 21, மேஜரும் கூட. அப்போ கிரிமினலாக சிந்திச்சு என்ன பண்ணுறது, பல முறை இவனை சந்திக்கிறப்ப தூக்க மாத்திரையில் வாங்கி வச்சுக்கிட்டு, உதாரணமாக ஒரு ஜூஸ் கடைக்கு கூட்டிகிட்டு போகிறது, நம்ம ரெண்டு பேரும் ஜூஸ் சாப்பிடுவோம், போட்டு யார் வேகமாக சாப்பிட்றோம்னு சொல்லி 2 பாட்டில் வச்சுக்கிட்டு இவனுக்கு கொடுக்குற பாட்டில் இவனுக்கு தெரியாமல் அந்த தூக்க மாத்திரையை போட்டு குடுக்க சொல்கிறது, இது ஒரு பாட்டில் சாப்பிட்றது. அவன் என்ன பண்ணுவான், குடிக்கிறப்ப லேசாக கசக்குங்கிறதால அதிகமாக குடிக்காமல் போட்டுறது. இப்படி இந்த பொண்ணு 7, 8, 10 முறை இவனை கொல்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு. அதெல்லாம் இயற்கையாக தப்பிச்சு வந்துட்டான். கடைசியாக அவனை என்ன பண்ணுறதுன்னு பிளான் போட்டு தான் என்ன பண்ணியிருக்கு, அந்த அந்த குறிப்பிட்ட தேதியில் அவரை வீட்டுக்கு வரவழைச்சு, வீட்டில் யாரும் இல்லை நீ வான்னு சொல்லி தன்னுடைய வீட்டுக்கு வரவழைச்சு என்ன பண்ணியிருக்கு, 23/10/2022 வரவழைச்சு அந்த கஷாயத்தை கொடுத்துருக்கு. அந்த கஷாயத்தை குடிச்சா அவன் கசக்குதுன்னு ஜூஸு கொடுத்துருக்கு. இது கஷாயத்துலையும் என்ன பண்ணியிருக்கு, ரப்பர் மரத்துக்கு போடுற பூச்சிக்கொல்லு மருந்தை போட்டும் அந்த ஜூஸ்லையும் போட்டு தயாராக வச்சிருந்துருக்கு. இவன் பலமுறை இந்த பொண்ணோட ஜூஸ்லாம் குடித்தவன் தானே, அந்த அனுபவத்தில் குடிச்சிட்டான். குடிச்சிட்டு வெளியே வந்த பிறகு தான் இது கடுமையாக பாதிச்சிருக்கு, இதுதான் நடந்திருக்கு. போலீஸ் இதெல்லாம் கேட்ட பிறகு இதை ப்ரூவ் பண்ணணும்ல. இப்போ எங்கம்மா அந்த ஜூஸ் பாட்டிலுங்கிறப்ப ஜூஸ் பாட்டிலை தூக்கி வீசிட்டேன்ருச்சு. அப்போ பின்னாடி போய் தேடி பார்க்குறாங்க, ஜூஸ் பாட்டில் எதுவும் இல்லை. ஆனால் அந்த பூச்சி மருந்து டப்பா ஒன்று ஒரு மூலையில் ஒரு பக்கம் கிடந்திருக்கு. அதை எடுத்து இது எப்படி வந்துச்சுன்னு விசாரிக்கிறப்ப தான் அடுத்த உண்மை வெளியே வருது. என்னன்னா, இது திட்டத்துக்கு உடந்தையா அந்த பெண்ணுடைய தாய் மாமா நிர்மல்குமாருங்கிறவரை ஒத்துழைச்சிருக்கிறார். அவர் தான் இந்த பூச்சி மருந்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கிறாரு. இது என்ன பண்ணியிருக்கு, அந்த குறிப்பிட்ட 23/10/22 இவனை வரவழைக்கிறதுக்கு முன்னாடி காலையில் வலைதளங்களில் யூடியூப்பில் வந்து இந்த பூச்சி மருந்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணியிருக்கு. இது எவ்வளோ விஷத்தன்மை உள்ளது, இதை எப்படி கொடுக்கணும், எப்படி கொடுத்தா செத்து போயிடுவாங்க, எப்படி அவங்க மீள மாட்டாங்க, அந்த விவரங்களை பூரா கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதையே அப்படியே ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்கு. இதுவும் அந்த சிபிஐ விசாரணையில் தெளிவாக தெரிய வந்துருச்சு. இந்த பொண்ணை துருவி துருவி விசாரித்த உடனே எந்த ஒரு உண்மையுமே அதை மறைக்க முடியாத சிக்கலில் மாட்டிக்கிட்ட உடனே இதையெல்லாம் கோர்ட்டில் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
இப்படி விற்பப்பட்ட நிலையில தான் இது வந்து பரவலாக பேசப்பட்ட நிலையில் இந்த பெண்ணுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி கேரளா தமிழ்நாடு ரெண்டு பகுதி மக்களுமே வந்து அவங்களுடைய ஆவேசத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டோடனே நீதிபதி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, தெளிவாக இதை விசாரிக்கிறாங்க. சிபிஐயோட இன்வெஸ்டிகேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக போகுது. அப்படி போன பிறகு தான் என்ன பண்ணுறாங்க, நீதிபதி வந்து ஃபைனலாக தீர்ப்பு கொடுக்குறாரு. மாண்புமிகு நீதிபதி பஷீர் வந்து கிட்டத்தட்ட 586 பக்கம் தீர்ப்பு சொல்கிறாரு. அந்த தீர்ப்பில் இந்த வழக்குடைய தன்மையிலெல்லாம் வெளியிட்டு இது வந்து ஒரு துரோகம், காதலுக்கு செய்கிற துரோகம் மட்டும் இல்லை, ஒரு நம்பி வந்தவனை வந்து இந்த நம்பி வந்து கழுத்து இருக்கிற மாதிரின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி செஞ்சது, இது மன்னிக்க முடியாத குற்றம்னு சொல்லி இந்த பொண்ணுக்கு வந்து மரண தண்டனைன்னு தீர்ப்பு சொல்கிறாரு. மரண தண்டனை தீர்ப்பு சொன்ன பிறகு கடைசியாக ஒரு இதை பற்றி நீ எதுவும் சொல்ல விரும்புறியான்னு கேட்குறப்ப இந்த பொண்ணு வந்து ஒரு கடிதத்தை கொடுக்குது. நான் எல்லா குற்றத்தையும் ஒத்துக்கிட்டேன் உண்மைதான், ஆனால் அவனை கொல்லணுங்கிறது என்னுடைய நோக்கம் கிடையாது. எங்கள் குடும்ப சூழ்நிலை என்னை வேற ஒரு இடத்துல நிச்சயம் பண்ணிருக்கிறப்ப நான் அப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் வாழ்க்கைக்கு இவன் இடையூறாக வருவான், இவன்ட்டேருந்து நான் வந்து பாதுகாக்கப்படணுங்கிற ஒரு எண்ணத்தில் நான் தவறாக செஞ்சுட்டேன். அதனால் என்னை வந்து நீங்கள் தண்டனையை குறைச்சி கொடுங்க, அதாவது மரண தண்டனை இல்லாமல் அந்த தண்டனையை குறைச்சி கொடுங்கிற ஒரு விண்ணப்பத்தை செய்யுது. இருந்தாலும் இந்த விண்ணப்பத்தை வந்து அந்த நீதியரசர் அவர்கள் ஏற்றுக்கலை, தண்டனையை உறுதிப்படுத்தி மரண தண்டனை தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. இந்த தண்டனையை கேட்ட உடனே இந்த தண்டனையை வரவேற்று அந்த பையனுடைய பெற்றோர்கள், சாரன்ராஜுடைய பெற்றோர்கள் வந்து அழுது கண்ணீர் விட்டு அந்த தண்டனையை வரவேற்கிறாங்க. அந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, இது சரியான தீர்ப்புன்னு சொல்கிறாங்க. இப்போ இது பற்றிய விசாரணைகளை வந்து நீதியரசர்கள்ட்ட வந்து அந்த ஊடகங்கள் விசாரிக்கிறப்ப என்னவெல்லாம் நடந்துச்சு, இதோடைய தன்மை என்னங்கிறத சுருக்கமாக அழகாக சொல்லிட்டு இது சரியான தீர்ப்புன்னு சொல்லி அவரும் அந்த ஊடகத்துக்கு சொல்கிறாரு. அதே மாதிரி காவல்துறையையும் அவர் பாராட்டுறாரு. காவல்துறை வந்து மிக சிறப்பாக செயல்பட்டுருக்கிறாங்க, எந்த இடத்துலையும் விட்டுறாம தோண்டி துருவி ஒரு உண்மை நிலைமையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, அதனால நான் காவல்துறையை பாராட்டுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிற ஒரு புத்தியும் தகவலும் மெசேஜும் என்னன்னா, இப்படி சரியாக புரிதல் இல்லாத காதல்களில் வந்து இளைஞர்களோ இளைஞர்களோ மாட்டிக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையே இழந்துடுறாங்க. காதல்ன்று போயிட்டு கடைசியில் உயிரிழக்கக்கூடிய சூழ்நிலை வருது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். முடிந்த அளவு தவறான ஒரு முயற்சிகளுக்கு போனால் அவங்களுடைய வாழ்க்கையே எதிர்காலத்தை இருண்ட வாழ்க்கையாக போயிருங்கிறது இந்த வழக்கிலேருந்து தெரிய வந்திருக்கு. நீதி நிலை பெற்றிருக்கு, குற்றவாளி தண்டனை அடைஞ்சிருக்கிறாரு. இந்த பெண்ணுக்கு கொடுத்த தண்டனை சரியா அல்லது வேறு ஏதாவது சலுகை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் வாய்ப்பு இருக்குதா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இல்லை இன்னும் அதிகமான முறையில் எதுவும் இந்த பெண்ணுக்கு என்ன மரண தண்டனையோட அதிகமான தண்டனை ஒன்றும் இல்லை. இப்போ பலருடைய கருத்து எப்படி உலா வருதுன்னா, இது போன்ற குற்றங்களை செய்தவங்களுக்கு வந்து ரகசியமான முறையில் தண்டனை கொடுத்தா மற்றவங்களுக்கு அது தெரியாது, பகிரங்கமாக தண்டனை இருக்கணுங்கிற மாதிரி பலதரப்பட்ட கருத்துக்கள் வந்து பொதுவாக அந்த குற்ற நடவடிக்கைகளுக்கு தீர்ப்பு வரும்போது வருது. அது போன்ற ஏதாவது உங்களுடைய ஆலோசனைகள் இருந்தாலும் நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் எங்கே நடந்தாலும் எந்த விதமான திரிதலும் இல்லாமல் உள்ளது உள்ளபடி உங்கள் வீட்டுக்குள்ளே 4 சுவர்களுக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.